கொலு பேசும் கதைகள்ல நாம எல்லா கதையையும் பேசிட்டு அம்பாளை பத்தி பேசலைன்னா எப்படி? அதனால நாம இன்னைக்கு பார்க்க போற கதை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கதை. ஒரு இளவரசனை போல வளர்க்கப்படுற மீனாட்சி எட்டு திக்குக்கும் போய் அந்த எட்டு திக்கு அதிபர்களையும் வென்று நேரா கைலாயத்தை நோக்கி படையெடுத்து போறா. அங்க சிவபெருமானை பார்த்ததுக்கு அப்புறம்
தான் மணக்க போற மணாளன் இவன் தான் மீனாட்சிக்கு மனசுக்குள்ள புரியுது. பிறக்கும் போது அவளுக்கு இருந்த மூன்று தனங்கள்ல ஒரு தனம் இயற்கையாவே மறைஞ்சு போகுது. பாண்டிய நாட்டு இளவரசியான மீனாட்சியை பெண் கேட்டு சுந்தரேஸ்வரர் பாண்டிய நாட்டுக்கு வரார். எப்போதும் யோகிய போல ஒரு புலித்தோலை அணிஞ்சிட்டு இருக்கிற சுந்தரர் மீனாட்சியை பெண் கேட்டு வரும்போது அவ்வளவு அழகு மிளிர மகா தேஜஸோட பாக்குறவங்க கண்ணை எடுக்க முடியாத அளவுக்கு அவ்வளவு கம்பீரமா அவ்வளவு அழகா வர்றார். அதனாலதான் அவருக்கு சுந்தரேஸ்வரர்னு பேர் வச்சிருப்பாங்களோ. நாம திருமண பத்திரிகைகள்ல மீனாட்சி சுந்தரேஸ்வரர் படங்களை பதிக்கிறத பார்த்திருக்கோம். மதுரையிலையும் வருஷா வருஷம் சித்திரை திருவிழால கூட்டம் அலமோதுறத பாக்குறோம். இது ஏன்னா மீனாட்சி திருக்கல்யாணத்தை பாக்குறதுங்கிறது அவ்வளவு பாக்கியமான விஷயம். ஏன் சொல்லுங்க? மீனாட்சிக்கும் சுந்தரேஸ்வரருக்கும் கல்யாணம் நடக்கும்போது முப்பத்து முக்கோடி தேவர்களும் அங்க வந்திருந்தாங்க. அத்தனை பேருடைய ஆசீர்வாதமும் அங்க கிடைக்கிறதா அந்த நிகழ்வு பார்க்கப்படுது. அதனாலதான் நம்ம வீட்டு திருமணங்கள்ல மீனாட்சி சுந்தரேஸ்வரருடைய படங்களை பதிச்சு அந்த முப்பத்து முக்கோடி தேவர்களும் வந்து ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய ஒரு நிகழ்வா நம்ம வீட்டு திருமண வைபவத்தையும் நாம மாத்திக்கிறோம். இந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருமணத்தப்பதான் ஏகப்பட்ட விருந்து சமைக்கப்பட்டிருக்கு. அங்க எல்லாரும் சாப்பிட்ட அப்புறமும் நிறைய சாப்பாடு மிஞ்சி இருக்கு. மீனாட்சி சுந்தரேஸ்வரர்கிட்ட இதை பத்தி சொல்றாரு. அவர் ஒண்ணும் கவலைப்படாதுன்னு ரெண்டு குண்டோதரர்களை கூப்பிடுறாங்க. அப்படியே தடபுடலா சமைச்சு வச்சிருக்கிற அத்தனை விருந்தையும் அவங்க ரெண்டு பேரும் ஒரே பிடியில சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. அப்படி சாப்பிட்டு முடிச்சவங்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி பத்தல. எவ்வளவு குடிச்சாலும் அவங்களுக்கு தாகம் தீரல. அப்ப மதுரையில சிவபெருமான் கை வைக்க அங்க ஒரு நதி உருவானது. சிவபெருமான் கை வைத்து அந்த நதி உருவானதால் அது வை கை என பெயர் பெற்றது. இப்படி மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கல்யாணத்தை ஒட்டி மதுரையை ஒட்டி ஏகப்பட்ட கதைகள் நாம சொல்லிக்கிட்டே போக முடியும். மீனாட்சி சுந்தரேஸ்வரருடைய படத்தை பார்த்தாலும் சரி, அந்த கதைகளை கேட்டாலும் சரி, நமக்கு அவ்வளவு கோடி புண்ணியம் கிடைக்கும்.
இவை கொலு சொல்லும் கதைகள்.